அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆஷுரா நோன்புடைய அவசியமும் அதன் சிறப்புங்கிற தலைப்பில் சில விஷயத்தை இன்ஷா allah உங்களுக்கு நான் ஞாபகமூட்டுறேன். ஏன்னா நமக்கு வந்து நம்ம muharram மாசத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். அந்த muharram மாசத்துடைய பத்தை வந்து வெகு சீக்கிரம் இன்ஷா allah அடைய போறோங்கிறனால அந்த muharram மாசம் பத்துல வந்து அந்த ஆஷுராங்கிற அந்த nonbu வைக்கணுமா இல்லையா? அதனால இந்த muharram மாசத்தை பத்தியும் அந்த ஆஷுரா நோன்பை பத்தி இன்ஷா allah நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த நேரத்துல வந்து அவசியம். இந்த muharram மாசத்துடைய பத்தாம் நாளை வந்து அரபில ஆஷுரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஷுரா அப்படின்னு சொன்னா அரபியில் பத்தாவது நாள் என்று பொருள். அஷாராத்துன் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அஷாராத்துன் அப்படின்னு சொன்னா பத்து. இந்த அஷாராவிலேருந்து வந்த வார்த்தை தான் ஆஷுரா, பத்தாவது நாள் அப்படின்னு அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் muharram மாதத்துடைய அந்த பத்தாம் நாள் ஆஷுராவுடைய நாள்ல nonbu வச்சாங்க, nonbu வைக்க சஹாபாக்களுக்கு உத்தரவிட்டாங்க அப்படிங்கிற hadees இமாம் புகாரி ரெண்டாயிரத்தி நாலாவது ஹதீஸா பதிவு பண்றாங்க. ரசூல்லா ஆஷுரா அன்னைக்கு muharram பத்து அன்னைக்கு அவங்க ஒன்னும் nonbu வச்சாங்க. அவங்க nonbu வச்சது மட்டுமல்லாம சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, nonbu வைக்க உத்தரவிட்டாங்க. ஆஷுரா அன்னைக்கு nonbu வைக்க உத்தரவிட்டார்கள் அப்படின்னு இந்த hadees வந்து பேசுது. அதுக்கு ரசூல்லா சொன்ன காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகச்சிறந்த ஒரு நபியாகிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனை விட்டும் allah காப்பாற்றினான். அப்ப ஃபிரௌன் அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்ட நாள் என்ற காரணத்தால், முஸ்லிம்களும் காப்பாற்றப்பட்ட நாள் என்ற காரணத்தால், ஃபிரௌனும் அவனுடைய படை பட்டாளம் என்று சொல்லக்கூடிய அந்த அநியாயக்கார அக்கிரமக்காரர்கள் அழிக்கப்பட்ட காரணத்தால அல்லாஹ்வுக்கு ஷுக்குரு பண்ணணும், நன்றி செலுத்தணும் என்கிற அடிப்படையில இந்த muharram மாதம் பத்தாம் நாள் ஆஷுரா அன்னைக்கு நீங்க எல்லாம் nonbu வைங்க, நானும் nonbu வைக்கிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் nonbu வைக்கிறதுக்கு, அந்த ஆஷுரா அன்னைக்கு nonbu வைக்கிறதுக்கு காரணத்தையும் சொன்னாங்க. மட்டும் இல்லாம அந்த நோன்புடைய அந்த நோன்புடைய சிறப்பையும் சொல்றாங்க. என்ன சிறப்பை சொல்றாங்க? ஒரு hadees இமாம் முஸ்லிம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸா பதிவு பண்றாங்க. நம்ம வைக்கக்கூடிய நோன்புகள்ல ரமலான் நோன்புக்கு பிறகு மிகச்சிறந்த nonbu எது என்று சொன்னால் இந்த ஆஷுராவுடைய nonbu, ஷஹருல்லாஹில் muharram, allah அல்லாஹ்வுடைய மாதமாகிய muharram மாதத்தில் வைக்கக்கூடிய இந்த ashura நோன்பாக இருக்கிறது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ashura நோன்புடைய சிறப்பை எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, ரமலான் மாசத்துடைய நோன்புக்கு அடுத்தபடியாக மிகச்சிறந்த nonbu எந்த nonbu? இந்த ஆஷுராவுடைய nonbu அப்படின்னு சொன்னாங்கன்னு ஒரு hadees பேசுது. இன்னொரு hadees, இந்த nonbu வைக்கக்கூடிய காரணத்தால் நீங்க செஞ்ச ஒரு வருஷ பாவங்களை allah மன்னிச்சிருவான். ashura nonbu வைக்கிறாங்கல்ல, ashura nonbu வைக்கக்கூடிய காரணத்தால் நீங்கள் செய்த ஒரு வருட பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்கன்னு hadees பேசுது. அப்ப நம்ம இன்ஷா allah வரக்கூடிய இந்த ashura அன்னைக்கு வந்து nonbu வைக்கணும். இதை தாண்டி இன்னொரு செய்தி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ரசூல்லா வந்து பிறை ஒன்பதுலையும் nonbu வைக்க சொன்னாங்க, பத்துல மட்டும் nonbu வைக்காம. ஏன்னா பத்துல வந்து யூதர்கள் nonbu வைக்கிறாங்க, அந்த யூதர்களுக்கு மாற்றமா ஒன்பதுலையும் சேர்த்து nonbu வைக்க சொன்னாங்க அப்படிங்கிற hadees இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸா பதிவு பண்றாங்க. ரசூல்லா சஹாபாக்கள்ட்ட சொல்லுவாங்க, லயின் பகீத்து இலா காபிலின் லஅசூமன்ன தாசிஅ, நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் muharram ஒன்பதிலும் சேர்த்து nonbu வைப்பேன், ஒன்பதிலே nonbu வைப்பேன், பத்திலே nonbu வைப்பேன். இந்த யூதர்கள் ஒன்பதுல மட்டும் nonbu வைக்கிறாங்கல்ல, அதுக்கு மாற்றமா சாரி யூதர்கள் பத்துல மட்டும் யூதர்கள் பத்துல மட்டும் nonbu வைக்கிறாங்கல்ல, நான் அதுக்கு மாற்றமா ஒன்பதுலையும் பத்துலையும் சேர்த்து nonbu வைப்பேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க அப்படின்னு hadees பேசுது. சுன்னத்தான நோன்பை நோன்புகளை வைக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் allah தந்தருள்வானாக. இதன் மூலமாக நம்முடைய ஒரு வருட பாவங்களை allah மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி பாவங்களை விட்டும் நாம் எல்லோரையும் allah பாதுகாத்து நாளை மறுமையில் மகத்தான சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாம் எல்லோரையும் allah ஒன்று சேர்த்து வைப்பானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.